வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தலைவரை பத்தி தான் இன்னைக்கான வீடியோ. என்ன தலைவரை பத்தி வீடியோ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எந்த விதமான தமிழ் சினிமால இருக்க எல்லா ஹீரோக்களும் பண்ணாத ஒரு விஷயத்த வந்து தலைவர் வந்து பண்ணதே இல்லை. அதுதான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளம்பரங்களிலே நடிக்காத, விளம்பரங்கள் மூலியமாக மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயத்துல வந்து தலைவர் என்னைக்குமே ஈடுபட்டதே இல்லை. ஆனா சில பேர் இருக்காங்க, விளம்பரத்துல நடிச்சு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு தேவையான பணத்தை நீங்க கொடுக்குறீங்களா, உங்க விளம்பரத்துல நான் நடிக்கிறேன், அது கொக்கோ கோலாவா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரின்னு எல்லா விளம்பரங்களையும் தொடர்ந்து நடிச்சு கோடி கோடியா பணத்தை சம்பாரிச்சு இன்னைக்கு தமிழ் மக்களை காப்பாத்த வந்த ஆபத் பாந்தவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிற விஜய் மாதிரி இல்ல தலைவர். தலைவர் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் எந்த விதமான விளம்பர படங்கள்லயும் பெருசா நடிக்கவே இல்லை. அவர் நடிச்ச விளம்பர படங்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து இந்த ஊனமுற்ற குழந்தைங்களுக்காக வந்து அவர் வந்து ஒரு விளம்பர படத்தில் நடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கண்தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பாக வந்த விளம்பர படங்களில் நடித்த மிகப்பெரிய ஒரு மகான் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய உச்சபட்சங்க rajinikanth அவர்களுடைய உச்சபட்சம் ஒரு கார் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட அவருடைய உச்சபட்சத்துல ஒரு 20 கோடி தரேன்னு சொன்னாங்க. இப்ப இல்லைங்க, இன்னொரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 கோடி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, சாரி thank you அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது rajinikanth அவர்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு பேன் இந்தியால அவர் ஒரு ஆட் பண்ணாரு அப்படின்னா பேன் இந்தியா ஃபுல்லா, ஏன் ஜப்பான் வரைக்குமே போகும், சைனா வரைக்குமே போகும், உலகம் பூரா ஹிட் ஆகக்கூடிய ஒரு ஆடை வந்து அவரால் கொடுக்க முடியும். அதனால அவர் கோடி கோடியா இன்னும் கூட சம்பாதிக்க முடியும். அவருக்கு தேவை பணம் இல்லைங்க. தன்னோட ரசிகர்கள் நல்லா இருக்கணும், தன்னோட ரசிகர்கள் வந்து மகிழ்ச்சியா இருக்கணும், தன்னோட ரசிகர்கள் வந்து ஹாப்பியா இருக்கணும், தன்னோட ரசிகர்களை வந்து நான் தப்பான வழியில கொண்டு போயிடக்கூடாது அப்படிங்கறதுல கரெக்டா இருக்கிற பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா thalaivar rajinikanth அவர்கள். தலைவர் எப்பவுமே ஹாப்பினஸா இருக்கணும். தலைவர் மாதிரி மத்த யாருமே இல்லைங்க. இதுக்கு ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு பல ஆட்ல நடிச்சு, கொக்கோ கோலா விளம்பரத்துல நடிச்சு, எல்லா கிடைக்கிற எல்லா ஆடும் கிடைக்கிற எல்லா ஆட்லையும் நடிச்சு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து மக்களுக்கு துரோகம், மக்களுக்கு விரோதமாக இருக்கிற பொருள் எல்லாத்தையும் வாங்குங்கன்னு சொல்லி சாப்பிட வச்சு அவங்களுக்கு வந்து விளம்பரம் பண்ணி அதன் மூலியமாக பொருள் சம்பாதிச்ச நீ இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டை வந்து மாத்தி அமைக்க போறேன், தமிழ் மக்களை என்னை நம்புங்க, நான் தான் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற லஞ்சம் ஊழல் அரசியல் எல்லாத்தையுமே மாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விஜய் வந்து யோசிக்கணும். விஜய் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். மக்களை நீங்களும் யோசிச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா தமிழ் சினிமால எவ்வளோ ஹீரோஸ் இருக்காங்க. உச்சபட்ச ஹீரோஸ் எல்லாம் வந்து நடிக்காத ஒரு விஷயத்த விஜய் வந்து நடிச்சு நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்து நீங்க முடிவெடுங்க. தலைவர் தலைவரோட coolie வந்து பயங்கர பரபரப்பா ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த coolie படம் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. 2024 டிசம்பர் பிறந்த நாள் வந்து 12/12/2024 அன்னைக்கு வந்து 2-3 விஷயங்கள் வந்து சர்ப்ரைஸா இருக்கு. அந்த 2-3 விஷயங்களும் அந்த சர்ப்ரைஸ் என்னங்கிறத நம்ம வீடியோல தொடர்ந்து சொல்லிடலாம். அந்த 2-3 விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மந்த் ஃபுல்லா நமக்கு தான் சொந்தம், தலைவரோட ஃபேன்ஸுக்கு தான் சொந்தம். அது எல்லாமே வந்து பயங்கரமான ட்ரீட்டா இருக்க போது, டிசம்பர் ஃபுல்லா கொண்டாட்டமா இருக்க போது. அது என்னங்கிறத நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ள தொடர்ந்து பார்ப்போம். நம்மளோட சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். மற்றொரு வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.